திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிச் செய்த Thiruvasagam 36வது திருப்பதிகம் திருப்பாண்டிப்பதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமிலாதவரை கழல் போதிறைஞ்சி தெரிவர நின்றுருக்கிப் பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரையன்றி ஒருவறியாதெந்தன் உள்ளமதே. சதுரை மறந்தறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேற்குடி கேடு கண்டீர். மதுரையர் மன்னன் மறுபிறப்பு ஓட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிர்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன் மின் தென்னன் நல் நாட்டு இறைவன் கிளர்க்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர் வாழ்வுரை கழித்தானந்தம் மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் அல்லன். வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்புமின் தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவனப் பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொழலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும் பெரும் சீருடை தன் அருளே அருளும்.
சேய நெடும் கொடை தென்னன் தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பொருக்கும் பரம்பாண்டியனார். புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தேன். கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானுமோர் மீனவன் பால் ஏற்று வந்தார் உயிர் உண்ட திரள் ஒற்றைச் சேவகனே தேற்றம் இல்லாதவர் சேவடி சிக்கென்ன சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.